அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆசிரியர்களுடைய நூல்வெளிகள் தான் பார்க்க போகிறோம். மொத்தம் 100 ஆசிரியர்களுடைய நூல்வெளிகள் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து 25 ஆசிரியர்களோட நூல்வெளிகள் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்பவே முக்கியமானது. இதில் நிறைய டாபிக்ஸ் வந்து கவர் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், ஆசிரியருடைய இயற்பெயர், சிறப்பு பெயர், அவங்களுடைய நூல்கள், அவங்களுடைய இதழ்கள், அப்புறம் சாகித்திய அகாதமி விருது பெற்ற நூல்கள் மற்றும் அந்த ஆசிரியருடைய விருதுகள், இதெல்லாம் கவர் ஆகுறனால எக்ஸாம்லேருந்து இதில் நிறைய கொஸ்டின்ஸ் மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் இந்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஆசிரியர் யார் அப்படின்னா பெரும் சித்திரனார் அப்படிங்கிறவரை நம்ம பார்க்க போகிறோம். இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா மாணிக்கம். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பெரும் சித்திரனாரை நம்ம பெரிய பெரிய சித்தி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். பெரிய சித்தி கிட்ட தான் என்ன இருக்குது அப்படின்னா மாணிக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். யார்? பெரிய சித்தி கிட்ட தான் என்ன இருக்குது, மாணிக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இவருடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னா பாவலேறு அப்படிங்கிறது தான் பெரும் சித்திரனாருடைய சிறப்பு பெயர். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பெரிய சித்தி ரொம்ப பாவம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா சின்ன சித்தி வந்து என்ன செய்வாங்களாம், கொடுமைப்படுத்துவாங்களாம். பெரிய சித்தி வந்து என்னது, பாவம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இவருடைய நூல்கள் வந்து கனிச்சாறு, கொய்யாக்கண்ணி, பாவிய கொத்து, நூறாசிரியம், இதெல்லாம் இவருடைய நூல்கள். இவருடைய இதழ்கள் பாருங்க, தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம், இதெல்லாம் இவர் நடத்திய இதழ்கள். இதுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா, பெரிய சித்தி தென்மொழி பேசுகிற சிட்டுக்குருவிக்கெல்லாம் நிலம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, இவர் தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். இது வந்து கனிச்சாறு அப்படிங்கிற நூலில் இந்த பாடல் இருக்குது. இது 8 தொகுதிகளாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கனிச்சாறு, கனிச்சாரை எட்டி எடு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இது தமிழருடன் இருந்த பாடல்களை கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். அடுத்தும் பாருங்க, பாவலேறு பெருஞ்சித்திரனாருடைய நூல்வெளி தான். கனிச்சாறு தொகுதி 1 தொகுப்புல இருந்து 2 தலைப்புல பாடல்கள் இருக்குதான். ஒன்று தமிழ்தாய் வாழ்த்து, இன்னொன்று முந்துற்றம் யாண்டும் அப்படின்னு பாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்க, தென்மொழி தமிழ் சிட்டு, நம்ம வந்து அவருடைய இதழ்களுக்கு ஷார்ட்கட் போட்டாச்சு. அடுத்து பாருங்க, இவருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம். அவங்க அப்பா பேர் என்னன்னா துரைசாமி அப்படிங்கிறது அவங்க அப்பா பேர். அதனால இயற்பெயர் துரைமாணிக்கம்னு இருக்கு. ஓகே, அடுத்து பாருங்க, உலகியல் 100, பாவிய உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகப்புகவஞ்சி, பள்ளி பறவைகள், இதெல்லாம் அவருடைய நூல்கள். இதில் மேலே நம்ம பார்த்தோம் இல்லையா, அதில் கொய்யாக்கனி மட்டும்தான் நம்ம வந்து கீழே சேர்த்துக்கணும். ஓகே, இப்போ இதுக்கு நம்ம ஷார்ட்கட் பார்க்கலாம். இப்போ பாருங்க, பள்ளியிலிருந்து பறந்து வந்த மக வீட்டுக்குள்ளே புகுந்தோன்னே என்ன செய்கிறா அப்படின்னா, அவங்க அம்மா கொத்து கொத்தா காய்ச்ச கொய்யாக்கனி 100ஓட கனிச்சாறை எடுத்து மகளுக்கு கொடுக்குறா. மக வந்து என்ன சொல்கிறாங்க, கமெண்ட் சொல்கிறாங்க அப்படின்னா, உலகத்தில் இருக்க 100 கனிச்சாறுலேயே என் சுவை 80 நிறைஞ்ச கனிச்சாறு அம்மா போட்ட ஜூஸ் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். இதை 2-3 வாட்டி நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மறக்கவே மறக்காது, ஞாபகமாக இருக்கும். இதை வந்து எழுதியும் வச்சுக்கோங்க ஷார்ட்கட்டை, அப்போ தான் உங்களுக்கு திரும்பி திரும்பி சொல்லி பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, வாங்க நம்ம அடுத்தது பார்க்கலாம். இவரோட திருக்குறள் மெய்ப்பொருளுரை வந்து தமிழுக்கு கருவூலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவரோட நூல்கள் வந்து நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். அடுத்த நூல்வெளி யாருது அப்படின்னு பார்த்தா நெல்லை சு முத்து அப்படிங்கிற ஒரு கவிஞரோடது தான். இவர் வந்து இவரை பற்றி அப்துல் கலாம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தம்மை ஒத்த நீளத்தில் சிந்திப்பவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இவர் வந்து எங்கெங்கே ஒர்க் பண்ணார் அப்படின்னா, விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் விண்வெளி மையம், இந்திய விண்வெளி மையம், இந்த இடத்துலலாம் வேலை பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து அறிவியல் கவிதைகள், கட்டுரைகள் இதெல்லாம் நிறையா எழுதியிருக்காரு. 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்காரு. இப்போதான் என் சுவை 80ன்னு ஒரு நூலை பார்த்தோம். இவர் 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் வந்து அறிவியல் ஆத்திச்சூடி அப்படிங்கிற ஒரு நூல்ல இருந்து ஒரு பகுதி இங்கே பாடலாக கொடுத்துருக்காங்களாம். ஓகே, வாங்க அடுத்து நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல நம்ம ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். இவர் எங்கெங்கே ஒர்க் பண்ணாரு அப்படிங்கிறது ஒன்று முக்கியமான ஒன்று. இன்னொன்று வந்து அப்துல் கலாம் வந்து இவர் எப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, நம்ம பார்க்க போகிறது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களை பார்க்க போகிறோம். இவர் வந்து பாருங்க, திரை இசை பாடல்களில் வந்து உழைப்பாளிகளோட உயர்வை வந்து போற்றியவர்னு சொல்கிறாங்க. இவர் வந்து யாருன்னா மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு பெயரால்னு அழைக்கப்படுறாரு. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம்? மக்கள் கவிஞர் யாரு? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மக்கள் கல்யாணத்துக்கு ரொம்ப விரும்பி கட்டிட்டு போகிறது என்னது? பட்டு புடவை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ மக்கள் கவிஞர் அப்படின்னாலே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வந்துடணும். இவர் வந்து சமூக சீர்திருத்த கருத்துக்களை வந்து வலியுறுத்தி பாடியிருக்காரு. அதனால இவர் ரொம்ப முக்கியமானவர். இந்த மக்கள் கவிஞர் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு கொஸ்டினை, அதை பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்கலாம் பாருங்க. அடுத்து வந்து ஔவையார் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஔவையார் வந்து மூதுரை அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து எழுதியிருக்காங்க. ஒரு நூல் இருக்குது, அந்த நூல்லேருந்து ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இவங்க இந்த ஔவையார் வந்து ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வெளி இந்த நூல்கள்லாம் எழுதியிருக்காங்க. மூதுரை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா மூத்தோர் கூறும் அறிவுரை அப்படின்னு அர்த்தம். இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இந்த மூதுரையில எத்தனை பாடல்கள் இருக்குன்னா 31 பாடல்கள் இருக்குதான். மூதுரையில எத்தனை பாட்டு இருக்கு? 31 பாடல்கள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம்.
அடுத்து பாருங்க, ஆச்சாரக்கோவை, அதாவது பெருவாயின் முள்ளியார், அவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இவர் எழுதின நூல் எது அப்படின்னா ஆசாரக்கோவை, அந்த நூல் எழுதியிருக்காரு. இவர் பிறந்த ஊர் என்ன அப்படின்னா கயத்தூரில் பிறந்திருக்காரு. ஓகே, இப்போ இந்த ஆசாரக்கோவை எழுதுனது யாரு? பெருவாயின் முள்ளியார். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஆசாவுக்கு பெரிய வாயி அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இவர் கயத்தூரில் பிறந்திருக்காரு இல்லையா, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா கயத்துல தொங்குனா என்ன செய்யுது, பெரிய வாயிலிருந்து நாக்கு வெளில வந்துடும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஆச்சாரம் அப்படின்னா என்னன்னா நல்ல ஒழுக்கங்களுடைய தொகுப்பு அப்படின்னு அர்த்தம். இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் எத்தனை பாட்டு இருக்கா? 100 பாட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆச்சாவை கிண்டல் பண்ணனால, இப்போ கிண்டல் பண்ணோம்ல ஆசாவை பெரிய வாயின்னு, அதனால 100க்கு கால் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, அடுத்து வந்து முடியரசன் அவர்களுடைய நூல்வெளி இருக்குது. முடியரசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா துரைராசு. நம்ம வந்து இப்போ பார்த்தோம் துரைசாமி, அது யாரு அப்படின்னா பெருஞ்சித்திரனுடைய தந்தை பெயர் துரைசாமி. முடியரசனுடைய இயற்பெயர் வந்து துரைராசு. ஓகே, இது வந்து எப்படி இந்த துரைராசு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இயற்பெயர் துரைராசா. இங்கே பாருங்க, இங்கே முடி அரசன் இருக்கு, இங்கே ராசுன்னு இருக்கு. அரசனாலும் ராசானாலும் ஒன்று தானே, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை, இந்த நூல்கள்லாம் இவர் எழுதியிருக்காரு. பூங்கொடி வந்து என்ன பண்ணா வீரகாவியம் படைச்சனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா முடியெல்லாம் கொட்டி போயிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து திராவிட நாட்டின் வானம் பாடி அப்படின்னு சொல்றாங்க இவரை. அதாவது வானத்தை பார்த்து பாடினால முடி கொட்டி போச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற நூலில் வந்து இவருடைய அந்த பாடல் இருக்குது, இந்த பாடல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வீதி ஃபுல்லாக முடி, இங்கே வீதின்னு இருக்குது, நம்ம வீதி ஞாபகம் வச்சுக்கிட்டு புதிய வீதி ஃபுல்லாக என்னது முடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த ஆசிரியர் பார்க்கலாம். ஓகே, அடுத்த ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா தாராபாரதி. தாராபாரதியோட இயற்பெயர் வந்து ராதாகிருஷ்ணன். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தாரா, அதை திருப்பி போட்டால் ராதா அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ அவருடைய இயற்பெயர் உங்களுக்கு மறக்காது, ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிறது. ஓகே, இங்கே தாராபாரதிக்கு நம்ம நயன்தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்கட் போட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க பாருங்கள், இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும் அதில். இன்றைக்கி இந்த நூல்வெளியை நம்ம பார்க்கலாம். கவி ஞாயிறு அப்படிங்கிற அடைமொழி பெற்றிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நயன்தாரா வந்து அவங்க ஃப்ரெண்டு கவிதா கூட ஞாயிற்றுக்கிழமையான என்ன சாப்பிடுவாங்க, அடை சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இவருடைய நூல்கள் வந்து புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள் இது கொடுத்துருக்காங்க. மேலும் ஒரு 3 நூல் இருக்கு. என்ன அப்படின்னா பூமியை திறக்கும் பொன்சாவி, அடுத்து இன்னொரு சிகரம் அப்படிங்கிறது அவருடைய நூல் தான். அப்புறம் திண்ணை எடுத்து திருவாக்கு அப்படின்னு ஒரு நூல் இருக்கு. ஓகே, இதையும் சேர்த்து நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம். இங்கே பாருங்க, நயன்தாரா புதுசாக விடிஞ்சோடனே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க கிழக்கு பக்கமாக போவாங்க. கிழக்கு பக்கமாக போனோன்னே பூமியை திறக்கிற பொன் சாவி அவங்களுக்கு கிடைக்கும். அந்த சாவியை எடுத்து விரலோட நுனியில மாட்டிக்குவாங்க. மாட்டினோன்னே வெளிச்சம் வந்துருமா? வெளிச்சம் வந்தோடனே அவங்க இன்னொரு சிகரத்துக்கு போவாங்க. அந்த இன்னொரு சிகரத்துக்கு போனோன்னே அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா பெரிய ஆளாக ஆயிடுவாங்க. ஆனால் என்ன ஆகும் அப்படின்னா திண்ணையெல்லாம் இடித்து தெருவாக்கிடுவாங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த ஆசிரியர் நம்ம பார்க்கலாம்.
அடுத்த ஆசிரியர் தாயுமானவர். இவர் திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சொக்கலிங்கரிடம் தலைமை கணக்கராக பணிபுரிந்தவர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா விஜயோட தாய் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இப்பகுதி தாயுமானவர் பாடல்கள் என்னும் நூலில் உள்ளது. இந்நூலை தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றுவர்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தாய் தான் என்ன செய்வா, உபதேசம் பண்ணுவா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்பாடல்கள் பராபர கன்னி என்னும் தலைப்பில் உள்ளன. கன்னி என்பது 2 அடிகளில் பாடப்படும் பாடல் வகைன்னு சொல்றாங்க. கன்னின்னா இப்போ நம்ம பூவில் கன்னி கட்டுவோம் இல்லையா, ரெண்டு ரெண்டா எடுத்து அந்த மாதிரி பாடல்கள்லையும் கன்னி அப்படின்னு வந்து சொல்றாங்க. இது வந்து 2 அடிகளால் பாடப்படும் பாடல் வகை அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நம்ம அடுத்த ஆசிரியர் பார்க்கலாம். அடுத்த ஆசிரியர் கலீல் கிப்ரான். இவர் வந்து லெபனான் நாட்டை சேர்ந்தவர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா களி வந்து வாயில லபக்குன்னு போயிருன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, கவிஞர், புதின ஆசிரியர், கட்டுரை ஆசிரியர், ஓவியர் அப்படின்னு பன்முக ஆற்றல் பெற்றவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா களிக்கு புதினா சட்னி வச்சுருக்காங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. களியை தான் டிஃபன் பாக்ஸில் கட்டி கொடுத்துட்டாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. களி சாப்பிட்டா ஓவியம் வரையலாம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, இது வந்து புவியரசு அப்படிங்கிறவர் மொழிபெயர்த்த தீர்க்கதரிசி அப்படிங்கிற நூலில் இது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புவியில் இருக்க அரசர்கள்லாம் தீர்க்கதரிசிகள் தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, வாங்க அடுத்த ஆசிரியர் பார்க்கலாம். அடுத்த ஆசிரியர் யாருன்னா எஸ் ராமகிருஷ்ணன். இவர் தற்கால தமிழ் எழுத்தாளர்களுள் குறிப்பிடத்தக்கவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் நாவல்கள், சிறுகதைகள், கட்டுரை தொகுப்புகள், சிறுவர் இலக்கியங்கள்னு சொல்லிட்டு பல படைப்புகள் வந்து நீள்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. இவருடைய நூல்கள் பாருங்க, உப பாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள் முதலிய ஏராளமான நூல்கள் வந்து இவர் எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ராமகிருஷ்ணன் தானே, இதுல ராமர் கிருஷ்ணர் எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, உப பாண்டவம், பஞ்ச பாண்டவர்ல யார் இருப்பா, கிருஷ்ணர் இருப்பாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். பாண்டவர்னு இருக்குல்ல, அது பாண்டவமா பாண்டவர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாண்டவர், பஞ்ச பாண்டவர் கதையில யார் இருப்பா, கிருஷ்ணன் இருக்கான்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கதாவிலாசம். இந்த ராமர் கதையும் கிருஷ்ணன் கதையும் நம்மளுக்கு எப்படி தெரியும், விலாவரியா தெரியும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, தேசாந்திரி, ராமரும் கிருஷ்ணரும் தேசம் தேசமா தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கால் முளைத்த கதைகள். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ராமருடைய காலில் இருக்க பாதத்தை கழட்டி வச்சிருவாரு. அதை தான் பரதர் வந்து என்ன செய்வார், 14 வருஷம் அந்த சேர்ல வச்சு ஆட்சி செய்வாங்க. ஸோ ராமருக்கும் அந்த காலுக்கும் வந்து என்னதுன்னா ஒரு ரிலேட்டிவிட்டி இருக்கும். அந்த மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, தாவரங்களின் உரையாடல் என்னும் சிறுகதை தொகுப்பில் தான் இடம்பெற்றிருக்கு. இக்கதைன்னு சொல்லியிருக்காங்க. எந்த கதை அப்படின்னா பாதம் அப்படிங்கிறது தாவரங்களின் உரையாடல் அப்படிங்கிற சிறுகதை தொகுப்புல வந்து இடம்பெற்றிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்த ஆசிரியர் யாரு அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இவர் வந்து சங்ககால புலவர் அப்படின்னு சொல்றாங்க. இவர் கடியலூர் அப்படிங்கிற ஊரில் வந்து வாழ்ந்தவர். 10 பாட்டுல பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும் பாடியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நம்ம வந்து இந்த சங்ககால புலவருக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சங்குலேயே கடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலையும் இவருடைய நூல்களா. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பட்டி அப்படின்னா நாயின்னு நம்மளுக்கு தெரியும்.
இங்கே வந்து பெரும் படையும் எடுத்துக்கோங்க. பட்டி பெரும் படையோட வந்து கடிச்சு வச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பெரும்பாணாற்று படையோட பாட்டுடை தலைவன் யாருன்னா தொண்டைமான் இளந்திரையன். இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பெரும் படையோட வந்துச்சு இல்லையா பட்டி, அந்த பட்டி தான் என்ன செஞ்சிருச்சு அப்படின்னா தொண்டையை கடிச்சிருச்சுன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, நம்ம பாடப்பகுதியில் 346 to 351 வரைக்கும் உள்ள அடி தான் பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. வள்ளல் ஒருவர்கிட்ட பரிசு பெற்று திரும்பும் புலவர், பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுறது தான் இந்த ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, வள்ளல்கிட்ட போயிட்டு புலவர் பாடிட்டு ப்ரைஸ் வாங்கிட்டு வராரு. வர வழியில் இன்னொரு புலவரை பார்க்குறாரு அப்படின்னா, நான் இங்கே இப்போ தான் பரிசு வாங்கிட்டு வரேன், நீயும் போய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்கிறது தான் ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, வாங்க நம்ம அடுத்த ஆசிரியர் பார்க்கலாம். அடுத்த ஆசிரியர் யார் அப்படின்னா ஜூல்ஸ் வேர்ன் அப்படிங்கிற ஒருத்தரை பற்றி பார்க்க போகிறோம். இவர் யார் அப்படின்னா அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? ஜூல்ஸ் வேர்ன் அப்படிங்கிறவர் அறிவியல் புனைக்கதைகளின் தலைமகன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அறிவியல் புனைக்கதை, அறிவியல் அப்படின்னாலே ஜூல் அப்படிங்கிற ஒரு யூனிட் இருக்கும். ஸோ அது மேட்ச் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. இவர் வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூலியோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூல்ஸை ஜூலி ஞாபகம் வச்சுக்கிட்டு ஜூலியோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிவியல் கண்டுபிடிப்புகள் பல கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அவற்றை பற்றி தமது புதினங்களில் வந்து எழுதியிருக்காரு. 80 நாளில் உலகை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம் உள்ளிட்ட பல புதினங்களை வந்து இவர் படைச்சிருக்காரு. அவர் எழுதிய ஆழ்கடலின் அடியில் என்னும் புதினம் வந்து குறிப்பிடத்தக்க ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. அதன் மொழிபெயர்ப்பு சுருக்கம் நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. ஓகே, இவர் என்னென்ன நூல் எழுதியிருக்காரு அப்படின்னா 80 நாளில் உலகை சுற்றி அப்படின்னு சொல்லி, ஜூலி என்ன பண்ணிட்டா 80 நாளில் உலகத்தை சுத்திட்டா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூலி பூமியோட மையத்தை நோக்கி ஒரு பயணம் போயிருக்கான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூலி ஆழ்கடலுக்கு அடியில போயிருக்கா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த ஆசிரியர் பார்க்கலாம். அடுத்த ஆசிரியர் யாருன்னா திருக்குறளார் வி. முனுசாமி பற்றி பார்க்கலாம். இவர் வந்து திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவுகள் நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர். நகைச்சுவை ததும்பும் தமது பேச்சால் மக்களை கவர்ந்தவர். இவருடைய நூல்கள் பாருங்க, வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை உள்ளிட்ட பல நூல்களை இவர் எழுதியிருக்காரு. உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம் என்னும் நூல் வந்து பெரும் புகழ் பெற்றது அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுக்கு கொடுத்திருக்க இந்த கட்டுரை வந்து சிந்தனை களஞ்சியம் அப்படிங்கிற நூல்ல இருந்து தொகுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, நம்ம இவருடைய நூல்களுக்கு ஷார்ட்கட் பார்க்கலாம். முனுசாமிக்கு வள்ளுவர் உள்ளத்தை பத்தி தெரியும் அப்படின்னு சொல்லி ஷார்ட்கட் போட்டுக்கலாம். வள்ளுவர் காட்டிய வழியில தான் முனுசாமி வாழ்ந்துட்டு இருக்கான்னு ஞாபகம் வச்சுக்கலாம். திருக்குறள்ல இருக்க நகைச்சுவை பத்தி முனுசாமிக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சிந்தனை களஞ்சியம் இருக்கு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, முனுசாமி சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறப்ப யாராச்சும் கலைச்சி விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த ஆசிரியர் பார்க்கலாம்.
அடுத்த ஆசிரியர் வந்து சுப்ரபாரதி மணியன். அதாவது சுப்பிரமணிய பாரதியார் கிடையாது, இவர் சுப்ரபாரதி மணியன். இவர் வந்து பாருங்க, குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு, இயற்கை வளங்களை பாதுகாத்தல் போன்ற கருத்துக்களை வலியுறுத்தி சிறுகதை, புதினம், கட்டுரை இதெல்லாம் எழுதியிருக்காரு. இவர் கனவு அப்படிங்கிற இலக்கிய இதெல்லாம் நடத்தி வந்திருக்காரு. அப்புறம் பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமண், கதை சொல்லும் கலை இந்த நூல்கள்லாம் எழுதியிருக்காரு. ஓகே, நம்ம இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இவர் வந்து என்ன கனவு அப்படிங்கிற இலக்கிய இதில் நடத்தி வந்திருக்காரு இல்லையா? இது வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சூப்பரான கனவு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இவருடைய நூல்களுக்கு சூப்பராக பின்னல் பின்னியிருக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சூப்பராக வேட்டையாடி இருக்கான்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தண்ணீர் யுத்தம் சூப்பராக நடக்குது, பைப்பில் கொலாயடி சண்டை நடக்கும் இல்லையா, அது பயங்கரமாக நடக்கும், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சூப்பராக புத்து மண்ணை வச்சு எறும்பு கட்டியிருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, சூப்பராக கதை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த ஆசிரியர் பார்க்கலாம். அடுத்த ஆசிரியர் யார் அப்படின்னா தேனரசன் அப்படிங்கிறவர். இவர் வந்து தமிழ் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. இவர் வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதை எழுதியிருக்காரு. இவருடைய இதழ்கள் கிடையாது, இந்த இதழ்களெல்லாம் கவிதை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இது வந்து பாருங்க, குயில் வந்து பாரதிதாசனுடைய இதழ், தென்றல் வந்து கண்ணதாசனுடைய இதழ். ஓகே, இவரது கவிதைகளில் வந்து சமுதாய சிக்கல்கள் எள்ளல் சுவையோடு வெளிப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சமுதாய சிக்கல்கள் எள்ளல் சுவையோடு வெளிப்படுறது யாரு அப்படின்னா தேனரசன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஓகே, அடுத்து பாருங்க, மண் வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம் இதெல்லாம் இவருடைய கவிதை நூல்கள். ஓகே, நம்மளுக்கு வந்து பாடப்பகுதியாக எந்த கவிதை கொடுத்துருக்காங்கன்னா பெய்து பழகிய மேகம் அப்படிங்கிற நூல்ல இருந்து தான் நம்மளுக்கு இந்த கவிதை ஒன்று கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நம்ம வந்து பாருங்க, இது இவருடைய நூல்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா தேன் இருக்கு இல்லையா, தேனரசனுக்கு தேன் மட்டும் எடுத்துக்கோங்க. தேன் வந்து மண் வாசல்ல கொட்டிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, தேன் வந்து வெள்ளை ரோஜாவில் நிறையா தேன் இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பெய்து பழகிய மேகம் வந்து இப்போ வந்து தேனை புளியுது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்த ஆசிரியர் நம்ம பார்க்கலாம். ஓகே, அடுத்த ஆசிரியர் யாருன்னா டி.கே. சிதம்பரநாதர். டிகேசி என அழைக்கப்படும் டி.கே. சிதம்பரநாதர் வந்து வழக்கறிஞர் தொழில் செய்தவர். இவர் வந்து தமிழ் எழுத்தாளராகவும் திறனாய்வாளராகவும் புகழ் பெற்றவர். ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர்னு சொல்றாங்க. இவர் வீட்டில் வந்து வட்டத்தொட்டி அப்படிங்கிற ஒரு இலக்கிய கூட்டம் நடத்தி வந்திருக்காரு. இவருக்கு இதெல்லாம் பாருங்க சிறப்பு பெயர்கள்லாம்: கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்த்தமிழ் ஆவலர், குற்றால முனிவர் அப்படின்னு பலவாறாக புகழப்படுகிறார் இவர். இப்போ இங்கே கொடுத்துருக்க ஒரு கட்டுரை வந்து இதய ஒளி அப்படிங்கிற நூல்ல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இப்போ நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா டிகேசியை தான் ரசிகமணி அப்படின்னு சொல்றாங்க.
ரசிகன் டிகேவா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவான்னு சொல்ல டிகேன்னு ஹிந்தியில் சொல்கிறாங்க இல்லையா, அதான் ரசிகன் டிகேவா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, வட்டத்தொட்டி அப்படிங்கிற இலக்கிய கூட்டம் நடத்தியிருக்காரா? ஆனால் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ரசிகர்கள்லாம் வட்டத்தொட்டியில தான் குளிப்பாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கடித இலக்கியத்தின் முன்னோடின்னு சொல்றாங்க. ரசிகர்கள்லாம் என்ன பண்றாங்க, தலைவனுக்கு கடிதம் முன்னாடியே போட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ரசிகர்களை தமிழிசை தான் காவல் காக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வளர்த்தமிழ் ஆர்வலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரசிகர்கள்லாம் பார்க்கறனால தான் தலைவர்கள்லாம் வளர்றாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, குற்றால முனிவர் அப்படின்னு சொல்றாங்க. ரசிகர்கள்லாம் எங்கே போயிருக்காங்கன்னா குற்றாலத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, இந்த ரசிகர்கள்லாம் எங்கே போட்டிருக்காங்க, குற்றாலத்துக்கு போய் முனிவர்களோட குளிக்கிறாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இதய ஒளிங்கிறது இவருடைய நூல் தான். அப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா ரசிகர்களுடைய இதய ஒலி கேட்குதா தலைவருக்கு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த ஆசிரியர் பார்க்கலாம். அடுத்த ஆசிரியர் யாரு அப்படின்னா தவ திரு குன்றக்குடி அடிகளார். இவர் வந்து மக்கள் பணியையே இறைப்பணியாக எண்ணி தம் வாழ்நாள் முழுசும் தொண்டு பண்ணியிருக்காரு. குன்றக்குடி அப்படிங்கிற திருமடத்தோட தலைவராக இருந்திருக்காரு. பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமூக தொண்டும் இலக்கிய தொண்டும் ஆற்றியவர் இவர். அடுத்து பாருங்க, திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாகவே வச்சிருக்காரு. யாரு? குன்றக்குடி அடிகளார். இவர் வந்து நாயன்மார் அடிச்சுவட்டில், குறள் செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியிருக்காரு. அருளோசை, அரிய அறிவியல் இதெல்லாம் இவருடைய இதழ்கள். ஓகே, அடுத்து பாருங்க, ஒப்புரவு நெறி அப்படிங்கிற தலைப்புல வந்து அடிகளார் கூறியுள்ள கருத்துக்கள் தான் நம்ம பாடப்பகுதியாக தொகுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பாருங்க, நம்ம நூல்களுக்கு ஷார்ட்கட் போடலாம். குன்றுக்கு அடி, குன்றக்குடின்னு இருக்கா, அப்போ குன்று இங்கே அடியை மட்டும் எடுத்துக்கோங்க. குன்றுக்கு அடியில தான் நாயை வந்து என்ன செஞ்சுருக்கேன், கட்டி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, குரற்செல்வம், செல்வத்தோட குரல் வந்து குன்றுக்கு அடியில கேட்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ஆலயங்கள் சமுதாய மையங்கள்னு சொல்லியிருக்காங்க. குன்றுக்கு அடியில இருக்கக்கூடிய ஆலயங்கள் தான் சமுதாய மையங்களா மாறிடுச்சு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இவருடைய இதழ் பாருங்க, அருளோசை. அப்போ குன்றுக்கு அடியில தான் அருளோட ஓசை கேட்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். குன்றுக்கு அடியில உட்காந்து அறிக அறிவியலை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த ஆசிரியர் பார்க்கலாம். அடுத்த ஆசிரியர் யாரு அப்படின்னா சே பிருந்தா அப்படிங்கிற ஒருத்தவங்க. இவர் வந்து பெண் கவிஞர்களுள் ஒருவர் அப்படின்னு சொல்றாங்க. மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், மகளுக்கு சொன்ன கதை, இதெல்லாம் இவங்களுடைய கவிதை நூல்கள். இந்த கவிதை வந்து மகளுக்கு சொன்ன கவிதை அப்படிங்கிற நூல்ல இருந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த பிருந்தா வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பிருந்தா வந்து மலையில தான் விளையாடுவா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, பிருந்தா வீடு முழுக்க வானமாக தான் இருக்கும். ஏன்னா ஓடே போட்டிருக்க மாட்டா, மொட்டை மாடியில் நிற்பா, அப்போ வீடு முழுக்க வானமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பிருந்தா மகளுக்கு வந்து கதை சொல்கிறா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த ஆசிரியர் பார்க்கலாம்.
அடுத்த ஆசிரியர் யார் அப்படின்னா பாவண்ணன் அப்படிங்கிறவர் தான். இவர் வந்து சிறுகதை, கவிதை, கட்டுரை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு வகையான இலக்கிய வடிவங்களில் வந்து எழுதிட்டு வர்றாரு. கன்னட மொழியிலிருந்து பல நூல்களை வந்து இவர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. வேர்கள் தொலைவில் இருக்கின்றன, நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, பாய்மர கப்பல், மீசைக்கார பூனை, பிரயாணம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியிருக்காரு. பிரயாணம் அப்படிங்கிற நூலில் உள்ள பயணம் அப்படிங்கிற சிறுகதையை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே, இவருடைய நூல்களை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பாவண்ணன் அப்படிங்கிறத நம்ம என்ன வச்சுக்கலாம் அப்படின்னா மணிவண்ணன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்க, மணிவண்ணனுடைய வேர்கள் தொலைவில் இருக்கின்றன. வேர்கள்னா நம்ம சொந்தக்காரவங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கிட்டு மணிவண்ணனுடைய சொந்தக்காரவங்க தொலைவில் இருக்காங்க, அதாவது வேர்கள் தொலைவில் இருக்கின்றன அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மணிவண்ணன் நேற்று வாழ்ந்தவர் அப்படின்னு, ஏன்னா இப்போ அவர் இல்லை இல்லையா, அதனால மணிவண்ணன் நேற்று வாழ்ந்தவர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மணிவண்ணனுக்கு கடலோரத்தில் வீடு இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மணிவண்ணன் பாய்மர கப்பலில் தான் போவார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, மணிவண்ணனுக்கு மீச தாடி நிறையா இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மணிவண்ணன் நிறைய பிரயாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த ஆசிரியர் பார்க்கலாம். அடுத்த ஆசிரியர் யார் அப்படின்னா ரா இளங்குமரனார். இவர் வந்து செந்தமிழ் அந்தணர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இவர் வந்து பள்ளி ஆசிரியராக வேலை பார்த்துருக்காரு. இவர் வந்து நூலாசிரியர், இதழாசிரியர், உரையாசிரியர், தொகுப்பாசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு பன்முக திறமை பெற்றிருக்காரு. இவர் வந்து இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம்னு சொல்லிட்டு பல நூல்களை வந்து எழுதியிருக்காரு. இயக்கம் அப்படின்னா அது ஒரு இயக்கம் நினச்சிக்காங்க, அது வந்து நூல்கள். ஓகே, அடுத்து தேவநேயம் அப்படிங்கிற நூலை வந்து இவர் தொகுத்திருக்காரு. திருச்சிக்கு பக்கத்தில் அல்லூர்ல திருவள்ளுவர் தவச்சாலையும் பாவாணர் நூலகத்தையும் அமைச்சிருக்காரு. ஓகே, இவரது தமிழின் தனிப்பெரும் சிறப்புகள் அப்படிங்கிற நூல்ல இருந்து செய்திகள் தொகுத்து இங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ பாருங்க, செந்தமிழ் அந்தணர், அதுக்கு நம்ம எப்படி ஷார்ட்கட் போடலாம் அப்படின்னா இளம் குமரர்கள், இளம் குமரனார்ல இளம் குமரர்கள் வந்து செந்தமிழ் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இலக்கண வரலாறு, இளம் குமரர்கள் இலக்கண வரலாறு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இளம் குமரர்கள்லாம் தமிழிசை இயக்கத்துல போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இளம் குமரர்கள்லாம் தனித்தமிழ் இயக்கத்துல போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, அடுத்து வந்து திருவள்ளுவர் தவச்சாலை பாவாணர் நூலகம் வந்து இவர் அமைச்சிருக்காரா, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா திருவள்ளுவர் தவச்சாலையில போய் இளம் குமரர்கள்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, சேர்ந்துட்டாங்க. பாவாணர் நூலகத்துல இளம் குமரர்கள்லாம் போய் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த ஆசிரியர் பார்க்கலாம். அடுத்த ஆசிரியர் யாரு அப்படின்னா வாணிதாசன். அதாவது தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் அப்படின்னு சொல்லப்படுற வாணிதாசனை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். இவர் வந்து அரங்கசாமி அப்படிங்கிறது என்கிற எத்திராசுலு அப்படிங்கிறது தான் இவருடைய இயற்பெயர். இவர் பாரதிதாசனுடைய மாணவர். யாரு? வாணிதாசன் வந்து பாரதிதாசனுடைய மாணவர் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ், தெலுங்கு, ஆங்கிலம், பிரெஞ்சு இந்த மொழியெல்லாம் இவருக்கு தெரியும். கவிஞரேறு, பாவலர் மணி இதெல்லாம் இவருடைய சிறப்பு பெயர்கள். இவருக்கு பிரெஞ்சு அரசு வந்து செவாலியர் விருது கொடுத்துருக்காங்க. இவருடைய நூல்கள் பாருங்க, தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம் இதெல்லாம் இவருடைய நூல்கள். பாடப்பகுதியில் ஓடை அப்படிங்கிற பாடல் வந்து இவரது தொடுவானம் அப்படிங்கிற நூலில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம வேர்ட்ஸ் வந்து இது ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம் வாணிதாசனுக்கு, அதை பார்க்காதவங்க பாருங்கள், இன்னும் எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் இருக்கும். ஓகே, வாங்க நம்ம அடுத்த ஆசிரியர் நம்ம பார்க்கலாம். அடுத்த ஆசிரியர் பாருங்கள். அடுத்த ஆசிரியர் யார் அப்படின்னா கோணக்காத்து பாடிய வெங்கம்பூர் சாமிநாதனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்ட காலத்தில் மக்கள் பட்ட துயரங்களை வந்து அக்காலத்தில் வாழ்ந்த புலவர்கள் கும்மி பாடல்களாக பாடி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பேச்சு தமிழில் அமைந்த இவை பஞ்ச கும்மிகள் என்று அழைக்கப்படுகின்றன. பேச்சு தமிழில் இருக்கிறத நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா பஞ்ச கும்மிகள் அப்படின்னு சொல்கிறாங்களாம். புலவர் சே இராசு தொகுத்த பஞ்ச கும்மிகள் அப்படிங்கிற நூலில் இருந்து வெங்கம்பூர் சாமிநாதன் இயற்றிய கோணக்காத்து பாட்டு வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து நொண்டி சிந்திலிருந்து சில பாடல்கள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, இங்கே வந்து பாருங்க, சே ராசு தொகுத்த பஞ்சகும்மிகள். என்னது, சே ராசு தான் பஞ்சகும்மிகளை தொகுத்தார். ராசா தான் வந்து பஞ்சம் இல்லாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து என்ன செய்யணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, வெங்கம்பூர் சாமிநாதன் இயற்றியது தான் கோணக்காத்து பாட்டு. வெங்காயம் விற்க போகிறப்ப என்னாச்சு, கோணக்காத்து அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த ஆசிரியர் பார்க்கலாம். அடுத்த ஆசிரியர் யார் அப்படின்னா வா கீதா. அவங்கள பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா மனுஷ் சாண்டி, மாதிரி ரமேஷ் இவங்க வந்து காடர்களோட கதையை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா தொகுத்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இதை தான் அவர் வந்து எப்படி கீதா எப்படி எழுதியிருக்காங்கன்னா யானைகளோட பேசுதல் அப்படிங்கிற தலைப்பில் தமிழாக்கம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்நூலிலிருந்து ஒரு கதை மட்டும் இங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகே, மனுஷ் சாண்டியும் மாதிரி ரமேஷும் காடர்களுடைய கதையை தான் என்ன செஞ்சுருக்காங்க, தொகுத்திருக்காங்க. அப்போ சாண்டிங்கிறது ஒரு டான்ஸ் மாஸ்டர் இருக்காரு, அவர் ஞாபகம் வச்சுக்கோங்க. சாண்டி மாதிரி தீட்சித் ரெண்டு பேரும் என்னது காடை கறி தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, யானைகளோட பேசுது, கீதா வந்து யானைகளோட பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, நம்ம அடுத்த ஆசிரியர் பார்க்கலாம். ஓகே, அடுத்த ஆசிரியர் யார் அப்படின்னா சுஜாதா. அவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னா ரங்கராஜன். இவர் வந்து சிறுகதை, புதினம், நாடகம், அறிவியல் புனைவு கதைகள், திரைப்பட கதை வசனம் இதெல்லாம் பல துறையில் வேலை பார்த்துருக்காரு. இவர் வந்து மின்னணு வாக்கு இயந்திரம் உருவாக்கும் பணியில் முக்கிய பங்கு வகிச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. முன்னாடிலாம் பேப்பரில் வந்து ஓட்டு போட்டு அதை வந்து என்ன செய்வாங்க, மடித்து உள்ளே போடுவாங்க. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பட்டன் அமுக்குறாங்க இல்லையா, அந்த மின்னணு வாக்கு இயந்திரம் வந்து தயாரிக்கிறதுல முக்கிய பங்கு ஆற்றிருக்காருன்னு சொல்கிறாங்க. என் இனிய எந்திரா, மீண்டும் ஜீனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள் உள்ளிட்ட பல நூல்கள் எழுதியிருக்காரு. இவரோட தலைமைச் செயலகம் அப்படிங்கிற நூல்ல இருந்து செய்திகள் தொகுத்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சுஜாதாவோட இயற்பெயர் ரங்கராஜன். சுஜாதா வந்து ரங்கராஜனை தான் கும்பிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, இவர் வந்து இனிய இந்திரா, மீண்டும் ஜூனோ, ஸ்ரீரங்கத்து தேவதைகள், தூண்டில் கதைகள் அப்படிங்கிற நூல்கள் எழுதியிருக்காரா. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சுஜாதா வந்து தூண்டில் போட்டதில் ஸ்ரீரங்கத்து தேவதைகள்லாம் மாட்டிக்கிட்டாங்க. அவங்க தாவணி போட்டவங்கெல்லாம் மீண்டும் ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு இனிய எந்திரா பாட்டுக்கு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்தது நம்ம பார்க்கலாம். அடுத்த ஆசிரியர் யார் அப்படின்னா குமரகுருபரர். இவர் வந்து 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு வாட்டி குரூப் 4 கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. இவர் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கும் பல சிற்றிலக்கியங்களை படைத்துள்ளார் அப்படின்னு சொல்கிறாங்க. கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளை தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ்லாம் இவருடைய நூல்கள். ஓகே, மக்களோட வாழ்வுக்கு தேவையான நீதியை சுட்டி காட்டுறனால இந்த நூல் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீதிநெறி விளக்கம் அப்படி பெயர் பெற்றுச்சுன்னு சொல்கிறாங்க. கடவுள் வாழ்த்து உட்பட மொத்தம் 102 வெண்பாக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்நூலில் வந்து 13வது பாட்டு இருக்கு இல்லையா, நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இவர் நூல்களுக்கு நம்ம ஷார்ட்கட் பார்க்கலாம். இந்த குமரகுருபரரில் குமரன் அப்படின்னு எடுத்துக்கோங்க. குமரனும் கந்தனும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். குமரன் கையில் களம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். குமரன் வந்து ஒரு சகல கலா வல்லவன் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, குமரன் வந்து மீனாட்சி அம்மையோட பிள்ளை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இது டைரெக்டாகவே இருக்குது முத்துக்குமார சுவாமின்னு சொல்லி அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, நீதிநெறி விளக்கம். குமரன் வந்து நீதிநெறியோட விளங்குவார் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு 25 நூலாசிரியர்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.